அட நம்ம திண்டுக்கல் ஆரம் காலனியில் காலையில் வெறும் 10 ரூபாய்க்கு உங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்க முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கடைக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி ஒரு ஃபேன் பேஸே இருக்குது. குறிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்லேருந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட், ஒர்க் போகிற வரையும் இங்கே வந்து அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை முடிப்பாங்க. கிட்டத்தட்ட காலையில் 8 மணிக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டத்தை இந்த கடையில் பார்க்க முடியும். அப்படி ஒரு பெஸ்ட் ஸ்பாட்டை சொல்கிறேன். வீடியோ மறக்காம சேவ் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அப்படி வந்த கடை தான் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல லொக்கேட்டாக இருக்க RNL உணவகம்ங்க. ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா குழம்புலாம் வந்து செல்ஃப் சர்வீஸ் தான், நம்மளால ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்கனால பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்பவே மட்டமாக இருக்குன்னு நினச்சேன். பட் ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுதுங்க உண்மையிலே அடிப்பொலிங்க. கண்டிப்பாக போனீங்கன்னா இந்த மாதிரி கடையில் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க, ஹைலி ரெக்கமெண்ட்ங்க. நம்ம என்ன ஆர்டர் போட்டிருக்கோம்னா ஊத்தாப்பம், இட்லி, பொங்கல், வடை. ஸோ இன்னைக்கு ஒரு பொடி பிடிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஊத்தாப்பத்தை ட்ரை பண்ணோம். ஸோ அந்த ஊத்தாப்பத்தை சாம்பாரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அட்டட்டா உண்மையிலேயே ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக போனால் இதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அடுத்து ட்ரை பண்ண அந்த சாம்பாரோட தாங்க இருக்கிறது ஹைலைட். அதாவது அந்த சாம்பாருக்கும் வடைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குது. ஸோ வடை பிரியெல்லாம் கண்டிப்பாக இது வந்து மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஃபைனலாக ட்ரை பண்ண அந்த இட்லியும் பொங்கலும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான டேஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுக்குற காசுக்கு ஒருத்துனே சொல்லலாம். இந்த கடை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஆரம் காலனியில் அந்த அமோக ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்ட்ரீட் ஒன்று போகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கடை. கண்டிப்பாக போனால் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க.